அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, பொருள் இலக்கணத்தில் புறப்பொருள் இலக்கணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறப்பொருள் இலக்கணம் பார்க்க போகிறோம். ஸோ பொருள் இலக்கணம் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ரெண்டு வகை. ஒன்று அகப்பொருள் இலக்கணம், மற்றொன்று புறப்பொருள் இலக்கணம். ஸோ அகப்பொருள் இலக்கணம் ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ புறப்பொருள் இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். புறப்பொருள் இலக்கணம் என்பது வீரம், கொடை, வெற்றி, போர், தூது போன்ற புறவாழ்வு சார்ந்த செயல்களை பற்றி பேசுவதாகும். சரிங்களா? ஸோ ஒருத்தரோட வீரம், கொடை, போர், வெற்றி, தூது இதெல்லாம் எப்படி இருந்துச்சு அவங்களோட வாழ்க்கையில் அப்படின்றத பற்றி பேசுகிறது தான் புற இலக்கணம். இது புறப்பொருள் வெண்பா மாலை போன்ற நூல்களால் விளக்கப்படுகிறது. ஸோ புறப்பொருள் வெண்பா மாலைன்றது ஒரு நூலோட பேர். அதில் இதை பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த புறப்பொருள் வெண்பா மாலை நூலை யார் எழுதுனான்னு தெரியணும்ல. இந்த புறப்பொருள் வெண்பா மாலை நூலை எழுதியவர் யாருன்னா ஐயனாரிதனார். ஐயனாரிதனார். கீழே இந்த இதுலேயே லாஸ்ட்ல நோட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். சரிங்களா? சரி, இதை பற்றி வேற யாரும் சொல்லியிருக்காங்களா புறப்பொருள் இலக்கணத்தை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வெட்சி, வஞ்சி, உளிஞை. இது உமிலைன்னு நிறைய பேர் படிப்பாங்க. உமி கிடையாது, லா சிறப்பு இலக்கணம் ழி. சரியா? உளிஞை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான் என 7 திணைகள். ஸோ தொல்காப்பியர் வந்து வெறும் இந்த 7 திணைகளை பற்றி மட்டும்தான் என்ன பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்காரு. அதாவது என்னென்ன? வெட்சி, வஞ்சி, உளிஞை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான், பாடான். சரிங்களா? இந்த 7 திணைகளை பற்றி சொல்லியிருக்காரு. ஆனால் புறப்பொருள் வெண்பாமாலை என்னென்ன சொல்லியிருக்குன்னு, என்னென்ன திணைகள் எக்ஸ்ட்ராவாக சொல்லியிருக்குன்னு பாருங்க. ஸோ புறப்பொருள் வெண்பாமாலை கூறும் திணைகள் வெட்சி, கரந்தை, வாஞ்சி, காஞ்சி, உளிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல் ஆகிய 10 திணைகள் வந்துருச்சு இதில். சரிங்களா? புறப்பொருள் வெண்பாமாலை எத்தனை திணைகள் சொல்லியிருக்கு? 10 திணைகள். என்னென்ன? வெட்சி, கரந்தை, வாஞ்சி, காஞ்சி, உளிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல். 10. இது இல்லாமல் 2 திணை எக்ஸ்ட்ராவாக வரும். என்னது? கைக்கிளை, பெருந்திணை. அகப்பொருள் இலக்கணம் சொல்லும்போதே சொல்லியிருப்பேன், கைக்கிளை, பெருந்திணை. அது வந்து அகமும் புறமும் சேர்ந்த இலக்கணம் திணையில வந்துடும். சரிங்களா? ஸோ அதையும் இதில் சேர்த்திங்கன்னா மொத்தம் 12 திணைகள் வந்துடும். ஸோ மொத்தம் எத்தனை திணைகள் வந்துடும்? 12 திணைகள். சரிங்களா? அடுத்தது பாருங்க, புறப்பொருள் இலக்கணத்தின் நோக்கம். இதோட இலக்கணம் சரி ஓகே, வெட்சி திணை, கரந்தை திணை, வாஞ்சி திணை, காஞ்சி திணை, உளிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல் இதெல்லாம் இருக்குது. இதோட மெயின் எய்ம் என்ன, என்ன நோக்கத்துக்காக இதை எழுதியிருக்காங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அரசன், நல்லா கவனிங்க, ஒரு குறிப்பிட்ட அரசன், வள்ளல் அல்லது குறுநில மன்னனின் யாராச்சும் ஒருத்தர், ஓகேவா, அவங்களோட வீரம், வெற்றி, கொடை போன்ற செயல்களை புகழ்ந்து பாடுவது. திரும்பி ரிப்பீட் பண்ணுறேன் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட அரசன், வள்ளல் அல்லது குறுநில மன்னன் இவங்களில் யாராச்சும் ஒருத்தரோட வீரம், வெற்றி, கொடை போன்ற செயல்களை புகழ்ந்து பாடுவது தான் இந்த புறப்பொருள் இலக்கணத்தோட நோக்கம். இங்கே எழுதியிருக்கேன் பாருங்க, புறப்பொருள் வெண்பா மாலை நூலை இயற்றியவர் ஐயனார் இதனார். சரிங்களா? ஸோ இது வந்து புறப்பொருள் இலக்கணத்திற்கான டெஃபினேஷன். ஓகேவா? புறப்பொருள் இலக்கணம்னா என்னன்னு தெரியணும் நமக்கு. அது வந்து புறவாழ்வு சார்ந்த செயல்களை சொல்கிறது. நம்மளோட சமூகத்தில் புறவாழ்வு சார்ந்த செயல்கள், அதாவது நான் இந்த இடத்துல யாரை பற்றி சொல்லியிருக்குன்னா அது ஒரு அரசனாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஒரு வீரனாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஒரு வள்ளலாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஒரு குறுநில மன்னனாக இருக்கலாம். ஸோ அவங்களோட வீரம், கொடை, வெற்றி, போர், தூது போன்ற பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான், அதாவது அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறது இல்லை பேசுகிறது, அதுதான் எனது புறப்பொருள் இலக்கணம். ஸோ தொல்காப்பியர் எத்தனை திணைகளை பற்றி சொல்லியிருக்காருன்றதை தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த நூலை பற்றி அதிகமாக சொல்லியிருக்கிறது புறப்பொருள் வெண்பா மாலை தான் சொல்லியிருக்கு. இந்த புறப்பொருள் வெண்பா மாலை இயற்றியவர் ஐயனார் இதனார். சரிங்களா? சரி, இப்போ ஒரு ஒரு திணைக்கான ஸ்பெஷாலிட்டி என்னன்றதை பார்க்கலாம். வெட்சித்திணை. வெட்சித்திணைனா என்னென்னா, மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆணிரைகளை தான் சொத்தாக கருதினர். ஆணிரைகள்னால் என்னன்னு சொன்னால் மாடுகள். சரிங்களா? ஸோ ஒரு குழுவினரிடமிருந்து மற்றொரு குழுவினர் அந்த ஆணிரைகளை கவர்தல். இந்த மாதிரி கவர்ந்து போகிறவங்க என்ன பூவை தலையில் சூடிக்குவாங்கன்னா வெற்றி பூவை தலையில் சூடிக்கொள்வர். ஸோ அந்த பூ தான் நான் உங்களுக்கு அங்கே பிக்சரில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? அடுத்து கரந்தை திணை. கரந்தை திணைனா ஒன்றும் இல்லை. இப்போ வெற்றியில் என்ன பண்ணாங்க, ஆணிரைகளை கவர்ந்து சென்றாங்க இல்லையா? ஸோ அவங்க வெற்றி பூவை சூடிக்கொண்டு போனாங்க. இந்த கரந்தை திணையில் இருக்கவங்க அவங்களோட ஆணிரைகளை மீட்க செல்வர். ஓகேவா? கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆணிரைகளை மீட்க செல்வர். ஸோ மீட்க போகிறவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த கரந்தை பூவை வந்து தலையில் சூடிக்கொள்வர். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வஞ்சித்திணை. வஞ்சித்திணைனா என்னென்னா மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்றுதல். ஸோ இன்னொரு ஒரு பகைவர் நாட்டில் போயிட்டு அந்த லேண்டை கைப்பற்றிக்கணும் அப்படின்றதுக்காக போர் புரிய போகிறது. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வஞ்சி பூவை வந்து தலையில் சூடிக்கொள்வர். ஸோ அந்த அந்த பூவை தான் நான் வந்து உங்களுக்கு அந்த பிக்சரில் கொடுத்துருக்கேன். அடுத்து காஞ்சி திணை. இது என்னன்னா நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு எதிர்த்து போரிடல். அதாவது வஞ்சி திணையில் நம் பகைவர் நாட்டு மேலே வந்து போரிட வராங்க இல்லையா? ஸோ அவங்கக்கிட்டேருந்து நம்மளோட நாட்டை காப்பாற்றிக்கிறதுக்காக எதிர்த்து போர் புரிகிறது. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காஞ்சி பூவை தலையில் சூடிக்கொண்டு செல்வர். சரிங்களா? அடுத்து ஸோ உழிஞை திணை ஒன்றுமே இல்லை, கோட்டையை முற்றுகையிட்டு போரிடல். அதாவது கைப்பற்றணும்னு சொல்லிட்டு போகிறாங்க இல்லையா? ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோட்டையை சுற்றி வளைச்சிருப்பாங்க. ஸோ அப்படி சுற்றி வளைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த உழிஞை பூவை வந்து தலையில் சூடிக்கொண்டு போரிடுவாங்க. சரிங்களா? அடுத்து ஸோ நொச்சி என்னன்னா ஆக்சுவலாக உளிஞை என்ன பார்த்தோம், கோட்டையை சுற்றி வளைச்சிருவாங்க இல்லையா? ஸோ அவங்க கிட்டேருந்து தன்னோட கோட்டையை காப்பாற்றிக்கிறதுக்காக எதிர்த்து போரிடுறது. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நொச்சி பூவை தன்னோட தலையில் சூடிக்கொண்டு எதிர்த்து போரிடுவார்கள்.
ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், தும்பை திணை. தும்பை திணைனா என்னென்னா பகை வேந்தர்கள் இருவரும், சரிங்களா? ரெண்டு நாடு, சரிங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பகை வேந்தர்கள் இருவரும் வலிமையே பெரிது என்பதை நிலைநாட்ட, தன்னோட வலிமையை நிலைநாட்டுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, ரெண்டு சைடுமே என்ன பண்ணுவாங்க, போரிடுவாங்க. ஸோ தம் வீரர்களுடன் போரிடுவார்கள். போரிடும்போது ரெண்டு சைடில் இருக்கவங்களுமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தும்பை பூவை சூடி கொண்டு தான் போர் புரிவாங்க. அந்த போரில் எந்த டீம் வின் பண்ணுறாங்களோ, எந்த அரசர் வின் பண்ணுறாரோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாகை பூவை சூடிக்கொள்வாங்க. சரிங்களா? வாகை அப்படின்னு சொன்னாலே அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா வெற்றி அப்படின்ற அர்த்தம். சரிங்களா? அடுத்து பார்க்கலாம். பாடான் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, பாடான் திணை. ஸோ பாடான் திணைனா என்னென்னா பாடுவதற்கு தகுதியுடைய ஓர் ஆளுமையாளரின் கல்வி, புகழ், கொடை, வீரம், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது. சரிங்களா? அடுத்து பொதுவியல் திணை. அதாவது என்னென்னா வெட்சி முதல் பாடான் வரை. ஸோ வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான் இந்த திணையிலெல்லாம் சொல்லாதது ப்ளஸ் இதில் பொதுவானவற்றை கூறுவது தான் பொதுவியல் திணை. சரிங்களா? அடுத்து கைக்கிளை அண்ட் பெருந்திணை. ஸோ ஆல்ரெடி கைக்கிளையும் பெருந்திணையும் நம்ம அகப்பொருள் இலக்கணத்தில் பார்த்துருக்கோம், இருந்தாலும் இதுலேயும் சொல்லிடுறேன். ஸோ கைக்கிளைன்னா ஒன்றும் இல்லை, ஒரு தலை காதல். ஸோ ஒரு சைடேவை லவ் பண்ணுவாங்க, அதுதான் கைக்கிளை. பெருந்திணைனா என்னென்னா பொருந்தா காதல் ஒழுக்கம். அதாவது வயது முதிர்ந்த ஒருவர் வந்து சின்ன வயதுடைய பெண்ணுடன் காதல் கொள்வது, அல்லது வயது முதிர்ந்த பெண் ஒருத்தி வந்து சின்ன வயதுடைய ஆணுடன் காதல் கொள்வது. இந்த மாதிரி பொருத்தம் இல்லாத காதலை தான் வந்து பொருந்தா காதல், பொருந்தா காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பெருந்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதோட புறப்பொருள் இலக்கணம் முடிச்சாச்சு. சரிங்களா? ஸோ அகப்பொருள் இலக்கணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா பார்ட் 1 வீடியோ போய் பாருங்கள். ஸோ இது பார்ட் 2 வீடியோ, புறப்பொருள் இலக்கணம் கம்ப்ளீட்டட். ஸோ பொருள் இலக்கணம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.